EyeTamil டிவியின் ட்ரோல் வித் cinema நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களோடு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய அடுத்த திரைப்படமா வர்றது தான் இந்த கூலி திரைப்படம். இந்த திரைப்படத்தை இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து இயக்கியிருக்காரு. படத்துக்கான இசையை நம்ம அனிருத் வழங்குறாரு. படத்துல முக்கியமான நடிகர்கள் எல்லாமே நடிச்சிருக்காங்க. நடிகர் உபேந்திரா, ஸ்ருதிஹாசன், சத்யராஜ், அமீர் கான் இப்படின்னு சொல்லி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த ஒரு திரைப்படம் ஒரு ஸ்பெஷலான திரைப்படம்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் அவருடைய இயக்கத்துல ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்குமே திரைப்படங்கள் ரொம்ப பெஸ்டான திரைப்படங்களா இருக்கும். மாநகரம் திரைப்படம் வந்து எல்லோருக்குமே பிடிச்சிருந்தது. அதே மாதிரி லியோ திரைப்படமா இருக்கலாம், கைதி திரைப்படமா இருக்கலாம், விக்ரம் திரைப்படமா இருக்கலாம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த வரிசையில கூலி திரைப்படத்தையும் எல்லோருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த திரைப்படத்தினுடைய ஆஹ் பாடல்லாம் எப்போ வெளியாகும்? அனிருத்ரி இசையில அண்மை காலமா ஒரு பாடலையுமே நம்ம கேட்கலையே, அநேகமா கூலி திரைப்படத்துல தான் நம்ம எதிர்பார்க்கலாம்ன்ற மாதிரி ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கூலி திரைப்படம் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி திரைக்கு வர்றதோட இந்த திரைப்படத்தினுடைய முதலாவது பாடலை இந்த வாரத்துல வெளியிட்டிருக்கு படக்குழுவினர் தீர்மானிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்தினுடைய பணிகள் எல்லாமே இப்ப நிறைவு பெற்று அடுத்த கட்டமா இந்த படத்தினுடைய ஆஹ் ட்ரெய்லர், டீசர் இந்த பணிகள் எல்லாமே வந்து செய்துட்டு இருக்காங்க. வெகு விரைவில் இந்த திரைப்படத்தினுடைய அத்தனை பாடல்களையும் நீங்க கேட்கலாம்னு சொல்லி இப்ப படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்ச திரைப்படம் தான் நடிகர் விஜய் சேதுபதி மற்றும் த்ரிஷா இணைந்து நடித்த திரைப்படம் நைன்டி சிக்ஸ். இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தார் பிரேம்குமார். பிரேம்குமாருடைய அடுத்த ஒரு திரைப்படமா வெளியாகியிருந்தது கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமியுடைய நடிப்புல மெய்யழகன் திரைப்படம் வெளியாகியிருந்தது. இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற திரைப்படமா இருக்கு. இதை தொடர்ந்து ஆல்ரெடி இவர் வந்து சொல்லியிருந்தாரு நைன்டி சிக்ஸ் பாகம் இரண்டு வந்து நான் எடுக்க போறேன் என்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கும் போது எல்லாருமே நைன்டி சிக்ஸ் பாகம் இரண்டுக்கு வந்து எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. இப்ப அடுத்த கட்டமா நைன்டி சிக்ஸ்க்கான பாகம் இரண்டுக்கான வேலையை தான் ஆரம்பிக்க போறாருன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கப்ப பிரதீப் ரங்கநாதனும் நம்ம பிரேம்குமாரும் இணைந்து ஒரு புதிய படம் வரப்போகுதுன்ற ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அதுல வந்து ஒருவேளை இந்த நைன்டி சிக்ஸ் பாகம் இரண்டுல வந்து நம்ம பிரதீப் ரங்கநாதன் தான் நடிக்கிறாரோன்ற மாதிரி பலருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவர் சம்பந்தப்பட்ட அந்த பிரேம்குமாரோடு தொடர்புல உள்ளவங்ககிட்ட கேட்கும்போது இல்ல, நைன்டி சிக்ஸ் திரைப்படத்துல பாகம் ஒன்றுல யார் யாரெல்லாம் நடிச்சாங்களோ அவங்களே தான் பாகம் இரண்டுலையும் நடிக்க போறாங்க. அடுத்த கட்டமா நம்ம பிரதீப் ரங்கநாதனும் பிரேம்குமாரும் ஒரு திரைப்படத்துல இணைறாங்க. அந்த திரைப்படம் வந்து ஒரு த்ரில்லர் கலந்த ஒரு திரைப்படமா இருக்கும். இந்த திரைப்படத்துக்கான கதையெல்லாமே வந்து நான் ரொம்ப நாளா வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அதனால இந்த திரைப்படம் பற்றி வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அஹ் சீக்கிரமா வந்து இந்த படம் பற்றி நமக்கு ஒரு அறிவிப்பும் தருவாங்க.
ரெட்ரோ திரைப்படத்தை தொடர்ந்து நடிகர் சூர்யா அடுத்ததான் அவருடைய நாற்பத்தி ஐந்தாவது திரைப்படத்தில் நடிச்சிட்டு வராரு. இந்த திரைப்படத்தை இயக்குனர் ஆர்ஜி பாலாஜி வந்து இயக்குறாரு. படத்துல நம்ம சூர்யாவுக்கு ஜோடியா த்ரிஷா வந்து நடிச்சிருக்காங்க. அதுவும் ஆறு திரைப்படம், மௌனம் பேசியது, இந்த திரைப்படங்களுக்கு பிறகு இவங்க இணையிற மூன்றாவது திரைப்படமா இருக்கு. சூர்யாவுடைய நாற்பத்தி ஐந்தாவது திரைப்படத்துல சூர்யா இரட்டை வேடத்துல வந்து நடிக்கிறாரு. அதையும் தாண்டி இந்த திரைப்படத்தினுடைய தலைப்பு வேட்டை கருப்பா கருப்பா கருப்பு வேட்டையா, என்னங்க சொல்றீங்க, படத்தினுடைய தலைப்பை சொல்லுங்களேன்னு பலருமே கேட்டுட்டு இருக்க வருகின்ற நம்ம ஆர்ஜி பாலாஜியுடைய பர்த்டே முன்னிட்டு இந்த திரைப்படத்தினுடைய டைட்டிலையும் வந்து அறிவிக்க இருக்காங்க. அநேகமா எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்க என்னன்னா கருப்புன்னு தான் தலைப்பு வைக்க போறாங்களோன்ற மாதிரி. ஆஹ் ஒரு வேளை இருக்கலாம், அல்லது அவருடைய பர்த்டே முன்னிட்டு அவர் வந்து அறிக்கிற அறிவிக்கிறதுக்கு தயாரா இருக்காரு. பார்க்கலாம் இந்த திரைப்படத்துக்கு ஆஹ் என்ன மாதிரியான ஒரு தலைப்பு வரப்போகுதுன்னு. அதே அடுத்து வந்து இப்ப நம்ம சூர்யாவுடைய மற்றும் ஒரு திரைப்படம் வந்து ரீ ரிலீஸ்க்கு தயாராயிட்டு வருது. அது என்ன திரைப்படம்னா நம்ம லிங்குசாமியுடைய இயக்கத்துல சூர்யா மற்றும் நம்ம சமந்தாவுடைய நடிப்புல உருவாகி இருந்த அஞ்சான் திரைப்படம் மீண்டும் வந்து திரைக்கு வர்றதுக்கான வேலைகள் எல்லாமே வந்து தயார் செய்துட்டு வராங்க. ஹிந்தியில இந்த அஞ்சான் திரைப்படத்தை மீண்டும் வெளியிட்டிருக்காங்க. மக்கள் வந்து ஒரு பெரிய அளவான ஆதரவை அந்த திரைப்படத்துக்கு தந்திருக்காங்க. அதே மாதிரி இப்ப லிங்குசாமி வந்து நானும் இந்த திரைப்படத்தை வந்து ரீ எடிட் செய்து வந்து இப்ப வெளியிட போறேன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆஹ் ஆரம்பத்துல அந்த திரைப்படம் வெளிவந்த உடனே வந்து ஒரு கலவையான விமர்சனத்தை தான் பெற்றிருந்துச்சு. இந்த திரைப்படம் மீண்டும் ரீ ரிலீஸ்க்கு வந்து மக்கள் மத்தியில வந்து இது வந்து ஒரு வரவேற்பு பெறுமா பெறாதாங்கிறது மக்கள் தான் தீர்மானிக்க போறாங்க. சரி, பார்க்கலாம் இந்த திரைப்படம் எப்போ திரைக்கு வருதுன்றத. சமந்தாவுடைய புதிய திரைப்படங்கள் வருமா வருமானு எதிர்பார்த்திருக்க நமக்கு இவங்களுடைய இதற்கு முன்னர் வெளிவந்த திரைப்படங்களை ரீ ரிலீஸ் செய்யறதுக்கான வேலைகள் எல்லாமே வந்து நடந்துட்டு வருது. அஞ்சான் திரைப்படமும் திரைக்கு வரும்ன்ற ஒரு விஷயத்த வந்து அறிவிச்சிருக்காங்க. மீண்டும் ரீ ரிலீஸ்க்கு தயாரா இருக்கக்கூடிய அஞ்சான் திரைப்படத்தை தொடர்ந்து அடுத்ததான் நம்முடைய சமந்தாவுடைய நடிப்புல தெலுங்குல வெளியான ஒரு திரைப்படத்தை வந்து மீண்டும் வந்து திரையிட இருக்காங்க. இந்த திரைப்படம் பற்றி சொல்லணும்னா தமிழ்ல நம்ம விண்ணை தாண்டி வருவாய திரைப்படம் பார்த்திருப்போம் இல்லையா? அந்த திரைப்படத்துல நம்ம எஸ்டிஆரும் த்ரிஷாவும் வந்து நடிச்சிருப்பாங்க. கௌதம் வாசுதேவ் மேனன் வந்து இயக்கியிருப்பாரு. இதே திரைப்படத்தை தெலுங்குல ஏ மாயா சேசம்ன்ற பேர்ல வந்து இந்த திரைப்படத்தை வெளியிட்டிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரைக்கு வரும்போது மக்களால வந்து கொண்டாடப்பட்டதுன்னே சொல்லலாம். தெலுங்கு சினிமாலையும் சரி tamil சினிமாலையும் சரி. இப்படிப்பட்ட திரைப்படத்தை மீண்டும் ரீ ரிலீஸ் செய்ய வந்து தயாராயிட்டு வராங்க. தமிழ்ல அஞ்சான் திரைப்படமும் தெலுங்குல ஏ மாயா சேசவ் திரைப்படத்தையும். பிரபல கன்னட நடிகரான ரிஷப் ஷெட்டி அவர் நடித்து இயக்கிய திரைப்படம் தான் இந்த காந்தாரா திரைப்படம். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு திரைக்கு வந்திருந்தது. மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற திரைப்படமா இருந்தது. இந்த திரைப்படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து சரி காந்தாராவுடைய அடுத்த ஒரு சாப்டரை நம்ம உருவாக்கலாமேன்னு சொல்லி காந்தாரா சாப்டர் ஒன் என்ற ஒரு திரைப்படத்தை வந்து இப்ப எடுத்துட்டு வந்தாரு. அந்த திரைப்படத்துல நடிச்ச முக்கியமான மூன்று நடிகர்கள் ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னர் வந்து உயிரிழந்திருந்தாங்க. இந்த காந்தாரா சாப்டர் ஒன் திரைப்படம் வந்து ஒரு மலைநாடு கிராமத்துல ஒரு குலதெய்வம் பற்றிய கதைக்களமாக தான் இந்த திரைப்படம் இருக்கு. இந்த திரைப்படத்துல இதுக்கு முன்னர் வந்து படத்துல நடிச்சிருந்த மூன்று நடிகர்கள் வந்து இறந்த நிலையில அடுத்த கட்டமா இந்த படத்தினுடைய படப்பிடிப்பை வந்து படக்குழுவினர் நடத்திட்டு வந்திருக்காங்க. அதுவும் இந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பை ஒரு ஆற்றுல ஒரு படகுல வந்து படப்பிடிப்பை நடத்திட்டு வந்திருக்காங்க. திடீர்னு காற்று அதிகமானதால இந்த படகு வந்து கவிழ்ந்திருக்கு. அது ஏதோ ஆழம் குறைந்த பகுதியினால யாருக்கும் எந்த ஒரு பாதிப்புமே நடக்கல. இது என்ன காரணம், இந்த காந்தாரா திரைப்பட குழுவினருக்கு மட்டும் அடுத்தடுத்து ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு அப்படின்னு எல்லோருமே வந்து பேசும்போது இந்த திரைப்படத்துல பஞ்சுருளி என்ற ஒரு கடவுளை வந்து காட்டியிருக்காங்க. அந்த பஞ்சுருளி கடவுளுடைய அதீத கோவத்தால தான் இப்படிலாம் நடக்குன்னு சொல்லி பலருமே பேசிட்டு வராங்க. இந்த படம் ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்குமே வந்து ஏதோ ஒரு தடங்கள், ஒரு சில உயிரிழப்புகள் இப்படி ஏற்பட்டுட்டே வருது. அடுத்த கட்டமா இந்த படக்குழுவினர் என்ன செய்ய போறாங்க, இந்த படம் திரைக்கு வருமா வராதா, படப்பிடிப்பு முழுமை பெறுமா பெறாதான்ற ஒரு கேள்வியில படக்குழுவினரும் சரி ரசிகர்களும் சரி ஒரு அச்சத்தோடயே இருக்காங்க. இயக்குனர் கிருஷ்ணகுமாருடைய இயக்கத்துல உருவாக்கி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஓஹோ எந்தன் பேபி. இந்த திரைப்படத்துல கதாநாயகனா நம்ம விஷ்ணு விஷாலுடைய தம்பியான ருத்ராவும் இந்த திரைப்படத்தினுடைய கதாநாயகியா மிதிலா பால்கரும் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்துல நம்ம மிஷ்கின், ரெடின் கிங்ஸ்லி இவங்க எல்லாம் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம படத்தை யார் தயாரிக்கிறாங்கன்னா நம்ம விஷ்ணு விஷாலும் ராகுல் என்பவரும் இணைந்து இந்த திரைப்படத்தை தயாரிக்கிறாங்க. இந்த திரைப்படம் வருகின்ற ஜூலை மாதம் பதினோராம் தேதி திரைக்கு வருவதோட படத்தினுடைய முதலாவது பாடல் வந்து வருகின்ற ஜூன் மாதம் பதினேழாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு படக்குழுவினர் வெளியிடுறாங்க. இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களை உங்களோடு பகிர்ந்திருந்தேன். இதே மாதிரி மற்றும் ஒரு டிராவல் வித் cinema நிகழ்ச்சியில இன்னும் ஏராளமான cinema தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் ரெனோ.